हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. 9/4/1973 அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு: சம்ஸ்காரத்தை இணைப்பதில் வெற்றியடைவது என்றால் முழுமையாக தேர்ச்சி பெறுவது. நிரந்தரமாக தந்தை மற்றும் ஆஸ்தியின் நினைவில் மூழ்கி இருக்கக்கூடிய நிரந்தர சகஜ ராஜயோகி மற்றும் கர்மயோகி என்று தன்னை புரிந்து கொண்டு நடந்து கொள்கிறீர்களா? எப்படி தன்னுடைய அறிமுகம் எப்பொழுதுமே நினைவில் இருக்கிறதோ அதேபோல் இந்த மர்ஜீவா ஜென்மத்தின் தன்னுடைய முழு அறிமுகம் நினைவில் இருக்கிறதா? யாருக்காவது தன்னுடைய இந்த சாக்கார உடலின் சம்பந்தம் மற்றும் செய்யும் தொழிலின் அறிமுகம் எப்பொழுதாவது மறக்கிறதா? 84 பிறவிகளுக்குள் இது எப்பொழுதாவது மறக்கிறதா என்ன? லௌகீக பிறவியின் அறிமுகத்தை நீங்கள் மறப்பதில்லை என்றால் இந்த ஒரு புதுமையான ஆன்மீக விசேஷ ஜென்மம் மற்றும் விலைமதிக்க முடியாத அலௌகிக்க பிறவியின் தன்னுடைய அறிமுகத்தை ஏன் மறந்து விடுகிறீர்கள்? இதுவும் அறிமுகம்தான் இல்லையா? அறிமுகத்தில் எத்தனை விஷயங்களை கூறுகிறீர்கள்? எப்படி மற்றவர்களுக்கு தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கிறீர்களோ அதேபோல் தன்னுடைய அறிமுகத்தை எப்பொழுதும் நினைவில் வைப்பது கடினமா அல்லது மிக சுலபமா? பக்த மனிதர்கள் எப்பொழுது தந்தையின் மகிமை செய்கிறார்கள் என்றால் மகிமையில் ஒரு விசேஷ மகிமை செய்கிறார்கள். அந்த மகிமை மூலம் அவர்களுக்கு பிராப்தி ஏற்படுகிறது. அது என்ன மகிமை செய்கிறார்கள்? ஆனால் நீங்களோ ஞானக்கடல் என்று கூறுகிறீர்கள். ஆனால் அந்த மகிமையை பிராப்தியின் காரணமாக விசேஷமாக பக்தர்கள் செய்கிறார்கள். மேலும் இங்கேயும் சில சில குழந்தைகள் எப்பொழுதாவது அந்த மகிமை செய்கிறார்கள். எதை நீங்கள் எப்பொழுதுமே கூறுகிறீர்களோ அதுவே பிரசித்தியானது. ஆனால் அது பக்தர்கள் மற்றும் குழந்தைகளில் சிலரிடம் எப்பொழுதாவது இருக்கிறது. 63 ஜென்மத்திற்கான அந்த மகிமை எது? அது நினைவில் வருகிறதா? நீங்கள் கூட பக்தி மார்க்கத்தில் மகிமை செய்திருந்தீர்கள் இல்லையா? மேலும் பிராப்தியின் காரணமாக செய்கிறார்கள். ஏதாவது பிராப்தியின் சுயநலம் இருக்கிறது என்றால் அந்த நேரம் விசேஷமாக கடினத்தை சகஜமாக்குபவர் மற்றும் ஈட்டியை முள் ஆக்குபவர் என்று விசேஷமாக இதைத்தான் கூறுகிறார்கள். எப்பொழுதாவது ஏதாவது பிரச்சனைகள் வருகிறது என்றால் அந்த நேரம் பலமற்ற ஆத்மாவாக இருப்பதால் சகஜ சாதனம் கிடைக்காத காரணத்தினால் கடினத்தை சுலபமாக்குபவரே என்று இதைத்தான் கூறுகிறார்கள். அப்படியானால் தந்தையின் மகிமையான இது உங்களுடைய மகிமையாகவும் இருக்கிறதா? நீங்கள் கடினத்தை சுலபமாக்குபவர்களா? மாஸ்டர் ஒன்றும் குறைந்தவராக இருப்பதில்லை. மாஸ்டர் என்ற வார்த்தை தந்தையை விட உயர்ந்தவர்கள் என்று நிரூபிக்கிறது. ஒருவேளை அந்த மகிமை நினைவில் இருந்தால் உங்கள் எதிரில் என்ன தடை மற்றும் கஷ்டங்கள் வருகிறது, அவை கடினமாக அனுபவமாகிறதா? இந்த அனுபவத்தை செய்வீர்களா என்ன? இந்த விஷயம் கடினமானது என்று அப்படி கூறுவீர்களா? எப்பொழுது நீங்கள் மற்றவர்களின் கடினத்தை சுலபமாக்குபவர்களாக இருக்கிறீர்களோ, தன்னுடைய கடினத்தை அனுபவம் செய்வது என்ற இதை என்னவென்று சொல்வது? எப்படி தந்தை அனைத்து ஆத்மாக்களின் கடினமான விஷயங்களை சகஜமாக்குபவர் மற்றும் ஈட்டியிலிருந்து முள்ளாக ஆக்குபவராக இருக்கிறாரோ, அதேபோல் நானும் கடினத்தை சகஜமாக ஆக்குபவன் என்ற இந்த அறிமுகத்தின் நினைவில் இருங்கள். எப்படி அறிமுகமோ அதே மாதிரி எண்ணமும் வருகிறது. கடினம் அனுபவமாவது என்ற இது எதன் அடையாளம்? பலமற்ற ஆத்மாக்களின் அடையாளம். மாஸ்டர் சர்வசக்திவானின் எதிரில் கடினமான விஷயம் இருக்க முடியுமா? மனிதன் என்ன விரும்புகிறானோ அதை செய்ய முடியும் என்ற இந்த பழமொழி இந்த நேரத்தின் விஷயத்திற்கானது. இந்த பிராமண ஆத்மாக்களின் மகிமைதான் இது. அப்படியானால் என்ன விரும்புகிறாரோ அதை செய்து முடிப்பவர் என்று கூறலாமா? அல்லது இந்த விஷயம் கடினமானது என்று அப்படி இருக்க முடியுமா? எப்படி சாக்கார ரூபத்தில் பிரம்மா பாபாவில் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு காரியத்தில் அனுபவம் செய்தீர்கள்? ஏதாவது கடினமான விஷயத்தை வர்ணித்ததாகவோ அல்லது செய்ததாகவோ இருந்ததா? முழு உலகமுமே ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றும் கொஞ்ச விசேஷ ஆத்மாக்கள் இன்னொரு பக்கம் இருந்தாலும் எந்த கடினமும் இல்லை. ஸ்தாபனையின் தொடக்க நேரத்தில் முழு உலகம் ஒரு பக்கம் மற்றும் ஒரே ஒரு ஆத்மா பிரம்மா பாபா மற்றொரு பக்கம் இருந்தது இல்லையா? இவர்களோ பின்பு சகயோகியாக ஆனார்கள். முதலில் நிமித்தமாக ஒரு ஆத்மா ஆனார் இல்லையா? அப்படி சாக்கார ரூபத்தில் எப்பொழுது தந்தையின் நடைமுறை காரிய ரூபத்தை பார்த்தீர்கள் என்றால் பிரம்மா வம்சாவளி பிராமணன் தந்தையை பின்பற்றி நடப்பவர்களாக இல்லையா என்ன?
ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் பின்பற்றக்கூடியவர்கள். இந்த உறுதியான எண்ணம் மற்றும் இந்த நிச்சய புத்தியின் எண்ணம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதைத்தான் அங்கதனை போன்ற ஆடாத அசையாதவர் என்று கூறுவது. அப்படி அனைத்து விஷயங்களிலும் தந்தையை பின்பற்றுபவர்களாக ஆனீர்களா? சேவை செய்வது சுலபம், சாதனமும் சுலபம் என்று அநேகர் நினைக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆத்மாக்களுடன் நெருக்கத்தில் வந்து சம்ஸ்காரங்களை ஒத்துப்போக செய்வதிலும் எப்படி மேடையில் பேசுவது சுலபமோ அந்த அளவே சுலபமாக அனுபவமாகட்டும். அது வாய் மூலம் பேசுவது, இது காரியம் மூலம் பேசுவது. இதில் யார் வெற்றி அடைந்தவராக ஆகிவிடுகிறாரோ அவர்தான் முழுமையாக தேர்ச்சி பெற்றவராகிறார். இதில் எப்படி ஆகும், என்ன இதையும் செய்ய வேண்டுமா என்று என்ன அளவில் கூட இருக்க வேண்டாம். எப்படி கலியுக உலகத்தில் ஜெயின் மதத்தை சேர்ந்தவர்கள் பிடிவாதமாய் தியாகம் செய்கிறார்கள். ஒவ்வொரு முடியையும் தன்னுடைய கைகளால் பிடுங்குகிறார்கள். ஆனால் இதனுடைய கருத்து என்ன? இது சாதாரணமற்ற விஷயமோ அது கடினமாகவே இருக்கவே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கடினமான விஷயத்தையும் சுலபமாக அனுபவம் செய்கிறார்கள் என்றால் அது தியாகமாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஸ்தூலமாகவோ ஒரு பழக்க வழக்கம் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் கடினத்தை கடினமாக அனுபவம் செய்வதில்லை என்பதுதான் அதனுடைய கருத்தாகும். ஒருவேளை கொஞ்சமாவது கடினத்தின் அடையாளம் கண்கள் மூலம், வாய் மூலம் மற்றும் முகத்தின் மூலம் வெளிப்படுத்துகிறீர்கள் என்றால் அவர்களை தோல்வியுற்றவர் என்று ஆக்கிவிடுகிறார்கள். தேவதை தர்மத்திற்கு பின்னால் வந்த இவர்களும் உங்களுடைய படைப்புதான். அப்படி உங்களுடைய படைப்பில் கூட இந்த பழக்க வழக்கம் வந்து கொண்டிருக்கிறது. அது ஸ்தூலமானது. ஆனால் இங்கு எண்ணத்தில் எந்த ஒரு சூழ்நிலையில் அல்லது எந்த ஒரு பிரச்சனையில் கடினம் அனுபவமாகிறது, சுலபமாக இல்லை என்றால் தோல்வி அடைந்து விடுவார்கள். கடினம் என்று புரிந்து கொள்ளும் காரணத்தினால் அந்த நேரம் என்ன செய்கிறார்கள்? எப்படி எவ்வளவு தூரமாக இருப்பீர்களோ அவ்வளவு குஷியாக இருப்பீர்கள் என்ற பழமொழி இருக்கிறது என்றால் அதே நேரம் தன்னை அந்த விஷயத்திலிருந்து தூரமாக்கி விடுகிறார்கள், அதிலிருந்து ஒதுங்கி விடுகிறார்கள். இதையும் எந்த மார்க்கத்தின் அடையாளம் என்று கூறுவோம்? துறவற மார்க்கத்தை சேர்ந்தவர்களுடையது. அந்த நேரத்திற்காக ஆர்வமற்றவர்களாகி விடுகிறார்கள். நீங்களோ துறவற மார்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் இல்லைதான் இல்லையா? இல்லற மார்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு பொழுதும் ஒதுங்கிவிட மாட்டார்கள். எப்படி தாமரை மலர் துறவற மார்க்கத்தைச் சேர்ந்தது அல்ல, முற்றிலுமே இல்லற மார்க்கத்தின் அடையாளமாகும். இந்த விதமாக இல்லற மார்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு பொழுதும் விலகி தூரமாக ஓட மாட்டார்கள். ஆனால் கூட்டாக வந்தும் நெருக்கத்தில் வந்தும் கடினத்தை சுலபமாக ஆக்குவார்கள். இதுதான் விசேஷ ஆத்மாக்களாகிய உங்களுடைய அறிமுகமாகும். எப்பொழுது பெயர் மாஸ்டர் சர்வசக்திவான் என்று இருக்கிறதோ பின்பு ரூபம் என்னவாக இருக்கிறது? மகாவீரர்களுடையதாக இருக்கிறதா?
அனைத்து ஆயுதங்கள் ஏந்திய சக்திகள் மற்றும் மகாவீரர்கள் இதுதான் ரூபம். மேலும் குணமாக தந்தையிடமிருந்து என்னென்ன அனைத்து சக்திகளை பிராப்தி செய்கிறார்கள் அவற்றை குணரூபத்தில் நடைமுறையில் கொண்டு வருவது, அதாவது சகித்து கொள்வதற்கு, உள்ளடக்குவதற்கு, எதிர்நோக்குவதற்கு, சகயோகம் கொடுப்பதற்கான சக்தி ஆகியவை. என்னென்ன சக்திகள் இருக்கின்றனவோ அவற்றை நடைமுறையில் காரியத்தில் கொண்டு வருவது இதுதான் குணமாகும். மேலும் காரியமாக என்ன இருக்கிறது? கடினத்தை சுலபமாக்குவது, பரிவர்த்தனை செய்வது, விலகி ஓடுபவராக அல்ல. நிவாசஸ்தானம் எது? அந்த ஸ்தானத்தில் நிலைத்திருப்பதனால் பிராமண நிலையின் காரியத்தை மிக நல்ல முறையில் செய்ய முடியும். அந்த ஸ்தானம் எது? அதுதான் பிராமணர்களுடைய முக்கிய ஸ்தானமான புத்தியை ஸ்திரமாக வைப்பது. அந்த ஸ்தானத்தில் பின்பு நிரந்தரமாக இருக்கவும் முடிய வேண்டும். காரியங்களை செய்து கொண்டு அங்கிங்கு செல்லும் பொழுதும் அந்த நிலையில் இருக்க முடிய வேண்டும். அனைத்து விஷயங்களின் சாரம் அதில் வந்துவிட வேண்டும். விஸ்தாரத்திலோ இந்த அனைத்து விஷயங்களும் வந்துவிடும். ஆனால் விஸ்தாரத்தை ஒரு வார்த்தையில் உள்ளடக்கிக் கொள்ளுங்கள். நிவாசஸ்தானம் என்றால் எப்பொழுதும் அந்த நிலையில் நிலைத்திருப்பதற்கான என்ன ஸ்தானம் இருக்கிறதோ அதுதான் சாட்சியாக பார்க்கும் நிலை. எப்பொழுது இந்த சாட்சியாக இருக்கும் பார்வையாளரின் நிலை இருப்பதில்லையோ அப்பொழுது இந்த அனைத்து விஷயங்களின் மறந்த நிலை வந்துவிடுகிறது. டிராமாவின் கிளை மற்றும் டிராமாவின் தண்டவாளத்தில் ஒவ்வொரு காரியம் மற்றும் எண்ணம் செல்வதற்காக இந்த சாட்சியாக பார்க்கும் நிலை எப்பொழுதும் தேவையாக இருக்கிறது. சிறிது நேரத்திற்காக பார்வையாளராக ஆகிறார்கள், பிறகு எனது என்பதில் மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த நிலையிலிருந்து கீழே விழுவதற்கான முக்கிய காரணம் எனது, அதாவது தேக அபிமானம். தேக அபிமானத்தையோ புரிந்து கொண்டீர்கள். ஆனால் இப்பொழுது தேக அபிமானம் ராயல் ரூபத்தில் மாறிவிட்டது. தேக அபிமானமோ பொதுவான வெளிப்படையான ரூபம். அதிலிருந்து தன்னை அகற்றுவதற்கான முயற்சியும் செய்கிறீர்கள். ஆனால் எந்த தேக அபிமானம் ராயல் ரூபத்தில் மாறிவிட்டதோ அது சில இடங்களில் நினைவு மறந்த நிலையில் கொண்டு வருகிறது. அந்த அபிமானத்தின் அடையாளம் என்ன? அதனுடைய அஸ்திவாரம் தேக அபிமானமேதான். ஆனால் ரூபம் ராயலானது. எந்த நேரம் இந்த ராயல் ரூபம் வருகிறதோ அந்த நேரத்தின் அடையாளமாக என்ன இருக்கும்? எந்த விதமான அபிமானமும் தன்னை மற்றும் மற்றவர்களை அவசியம் அவமானம் செய்யும். மற்றவர்களின் விஷயங்களுக்கு மரியாதை கொடுக்காதது, அவர்களுடைய பேச்சை துண்டிப்பது, இதுவும் ஒரு ராயல் ரூபத்தின் அபிமானம் ஆகும். ஏதாவது விஷயத்தில் இந்த விஷயத்தை விட இந்த விஷயம் உயர்ந்தது மற்றும் சரியானது என்று நினைக்கிறார்கள். ஆனால் யாருடைய கருத்தையும் துண்டித்து தன்னுடைய விஷயத்தை திணிக்கக்கூடாது.
யார் இப்படி துண்டிக்கிறார்களோ அவர்களுக்கு அபிமானம் வருகிறது. எனவே சிறியவரானாலும் பெரியவரானாலும் மகாரதியாக முதல் நிலையில் முன்னேறி செல்பவராக இருந்தாலும் அவர் எதிரில் யாராவது குதிரை சவாரியும் இரண்டாம் நிலையில் இருப்பவர் தன்னுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி சக்திக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கருத்தை வைக்கிறார் என்றால் அதற்கும் மரியாதை அவசியம் கொடுக்க வேண்டும். யாருடைய விஷயத்திற்காவது மரியாதை கொடுப்பது என்றால் அவருக்கு மரியாதை கொடுப்பதாகும். அந்த மாதிரி மரியாதை கொடுப்பவர்தான் உலகின் அதிபதியாக முடியும். மேலும் அனைவரிடமிருந்து மரியாதை பெறுவதற்கான அதிகாரியாகவும் ஆகிறார்கள். எனவே தந்தையை பின்பற்றி நடக்க வேண்டும். ஏனென்றால் எந்த நேரம் யாராவது ஏதாவது கருத்து கூறும்போது அதுதான் யதார்த்தமானது என்று நினைத்து கொள்கிறார்கள் என்றால் அந்த நேரம் அவருக்கு சிறிதளவு அவமானம் கூட அதிகமாக அனுபவமாகும். ஒரு வார்த்தை கூட அம்பு மாதிரி அனுபவமாகிறது. எனவே ஒவ்வொருவரின் கருத்திற்கு மரியாதை கொடுத்து கொண்டே இது எப்படி முடியும், இதுவோ நடக்கவே முடியாதது என்று அந்த மாதிரியான வார்த்தைகள் வெளிவர வேண்டாம். ஆம், மிக நன்றாக இருக்கிறது, இதன் மேல் யோசனை செய்வோம் என்று அந்த மாதிரி கூறுவதினால் என்னவாகும்? நடைமுறையிலோ அவருக்கு என்ன தெரியுமோ அதைத்தான் சொல்வார். ஆனால் சிறியவர்களை அன்பு மற்றும் மரியாதையினால் தன்னுடைய சகயோகியாக ஆக்க வேண்டும். இதுதான் மரியாதை கொடுப்பது மற்றும் மரியாதையை பெறுவது. அந்த மாதிரி பிராமண ஜென்மத்தின் எப்பொழுதும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விஷயமும் கடினமாக அனுபவமாகாது. மற்றபடி அறிமுகத்தில் இன்னும் என்ன இருக்கிறது? பிராமண ஜென்மத்தின் காலம் இது எப்பொழுதுமே நினைவில் இருக்கட்டும். அப்படி நாம் ஒவ்வொரு சேவை மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தில் பல கோடி மடங்கு வருமானம் செய்வதற்காக பொறுப்பில் இருப்பவர்கள். அந்த மாதிரி உயர்ந்த காலமாகும். இந்த அனைத்து அறிமுகமும் ஒருவேளை எப்பொழுதும் நினைவில் இருக்கிறது என்றால் சுலபமாகவே சம்பூர்ணமாகிவிடுவீர்கள். அப்படி எப்பொழுதும் அந்த மாதிரி தன்னுடைய ஆன்மீக ஜென்மத்தின் அறிமுகத்தை நடைமுறையில் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு, எப்பொழுதும் ஸ்வமானத்தில் நிலைத்திருக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு, மேலும் எப்பொழுதும் சேவையின் அன்பு மற்றும் சகயோகத்தில் முழுமையாக ஈடுபட்டிருக்கும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். வரதானம்: துடித்து கொண்டிருக்கும் ஒன்றும் இல்லாத யாசிக்கும் தாகம் நிறைந்த ஆத்மாக்களின் தாகத்தை தணிக்கக்கூடிய அனைத்து பொக்கிஷங்களினால் நிறைந்தவராகுங்கள். எப்படி அலைகளில் அடித்து கொண்டும் மற்றும் மூழ்கிக் கொண்டும் இருக்கும் ஆத்மா ஒரு சின்ன மரத்துண்டின் ஆதாரத்தை தேடுகிறது, அந்த மாதிரி துக்கத்தின் ஒரு அலை வரட்டும், பின்பு பாருங்கள், அநேக சுகம் சாந்தியின் பிச்சைக்கார ஆத்மாக்கள் உங்கள் எதிரில் வருவார்கள்.
அந்த மாதிரி தாகமுள்ள ஆத்மாக்களின் தாகத்தை தீர்க்கக்கூடிய அதீந்திரிய சுகம் மற்றும் அனைத்து சக்திகளினால் அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பியவராக தன்னை ஆக்குங்கள். தன்னுடைய நிலையும் எப்பொழுதும் ஒரே மாதிரி நிலைத்திருக்கும் மாதிரியும் மேலும் மற்ற ஆத்மாக்களையும் நிரம்பியவராக ஆக்க முடியும் அளவிற்கும் அனைத்து பொக்கிஷங்களும் அந்த அளவே சேமிப்பாகி இருக்கட்டும். ஸ்லோகன்: நன்மையின் பாவனை வைத்து அறிவுரை கூறினீர்கள் என்றால் அறிவுரைகள் உள்ளத்தில் பதியும். நல்லது. ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बड़े, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।